ஏய் அமைச்சரே அறிவுரை. ஏ ஹரி ஹரி வாடை
உனக்கு என்னடா பிரச்சனைப்பா?
என்னடா பிரச்சனை? வாடா கேட்டா
சொல்றேன், இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. சொல்லுங்க மகாராஜா.
சொல்லுங்க. ஏய் அமைச்சரே, எனக்கு அணியோட பணியோட செய்யக்கூடிய நீ ராச மந்திரி எங்க?
ஐயா
ஐயா இல்ல
பொறுமையா பொறுமையா அவசரப்படாத.
வாடா.
ஏய் இங்க பூஜை பண்ணதுனா போதும், வாடா கூப்பிடுறேன்டா, வாடா மகாராஜா.
ஓ ஓ ஏண்டா யாரு எங்க இருக்கிறான்? அவன் வர முடியாது சொல்லு போ.
அமைச்சரே வாடா. என்ன சொல்லி சொல்லு. ஏய்
நீதான் இருப்பியா அப்படியே போவியாடா?
இப்போ தாண்டா நாடகம் ஏறுது.
ஏய் எங்க மந்திரி
உங்க மந்திரி கூப்பிட்டு வர முடியாதுன்னு சொல்றாங்க.
வர இன்னொரு தரமாக சென்று வர முடியுமா முடியாது?
முடியாதா? ஏய்
அவனுக்கு பேர்லயே ஊர்ல
ஓ
காதெடுத்து கூதியே, இப்ப நான் வர முடியுமா வர முடியாதா? நீங்க
நான் என்ன சொல்றேன், அவன் என்ன அடி அடின்னு அடிச்சு விட்டான். வந்த உடனே நான் கொஞ்சம் கோச்சிக்கிட்டு நிக்கிறேன்.
ஆ
என் பேருட்டு கூப்பிட சொல்லு.
எங்க மகாராஜா வந்த
அமைச்சரே,
ஏ அதை மாலை எடுத்துக்கோ,
அடியில அடிச்சதுல உன் மந்திரி கோச்சிட்டு நிக்கிறானா?
அதாவது எனக்கு பேர் இல்லையா ஊர் இல்லையா?
ஆ ஆமாங்க.
எங்க அம்மா என்ன தெருவிலே பத்தி விட்டுருக்காங்க.
ஆ அது அவங்க ஐயோ
பேர் யார் அம்மா? போறாங்க. யார் அம்மா?
பேச விட மாட்டேங்கிறாங்கம்மா.
என்ன தெருவில் பெத்து விட்டுருக்காங்களா?
ஏங்க உங்க அம்மா கேட்டா அவங்க அம்மா தான் கேட்கணும்னு சொன்னாங்க. ஏங்க
கூட நிறைய வச்சிருக்காங்க.
தெருவில் பெத்து விட்டுருக்காங்களா? என்ன பேரை விட்டு கூப்பிட்டா வருவான்.
வரும் வந்துரு பேர் ஆ பேர் சொல்லி கூப்பிட்டா வந்துருவாங்க.
என்ன பேர் நீ கேட்டு வரங்க.
கேட்டு வந்துடுறாரு.
ஆகட்டும்
ஏண்டா உன் பேர் என்னடா பேரு?
ஓ மகாராஜா என்னடா சொன்னா?
உன்னை பிடிச்சி ஊம்ப சொன்னான்டா.
அதெல்லாம் நீ கேட்க மாட்டான். அவன்கிட்ட மறந்து போயிட்டேன்.
ஏய் உன் பேர் என்னடா பேரு? உன் பேரு?
நாடகார முசல் இருந்தா தானே. டேய் மகாராஜா என்ன சொன்னாரு?
ஆ உன் பேர் என்னன்னு சொல்லி கேட்ட சொல்றாரா?
கொரோனாவுக்கு முன்னால எங்க அப்பனுக்கும் எங்க ஆயாளுக்கும் கயிறு திரிக்கிற வேலை.
கொரோனாக்கு முன்னாடி கயிறு திரிக்கிற வேலை, கயிறு திரிக்கிற வேலை.
என்ன வேலை? கயிறு திரிக்கிறப்ப பிறந்ததால என்னுடைய பெயர் கயரா.
ஆ கைரான்.
ஏ மந்திரி கயரா அப்படின்னா அவர் காலையில இருந்து உழுவுன்னு சொல்லு.
ஆ சொல்லிட்டு வந்தாங்க.
ஏவடியா பையன்.
நண்பா வாடா.
ஐயா மகாராஜா. ஆ சொல்லுங்க சொல்லுங்க மகாராஜா.
சொல்லுங்க, என்னடா சொன்ன?
உங்களுக்கு ஐயா மகாராஜா அவங்க அப்பா
ஆ அதாவது கொரோனாவுல வேலை இல்லை.
ஆமாங்க.
அவங்களுடைய தாய் தந்தாரு ஐயோ அவங்களுடைய தாய் தந்தைக்கு இருபது ரெண்டு பேர்த்துக்கும் கை திரி கயிறு திரிக்கிற வேலை.
ஆ ஆமாங்க. கை திரிக்கிற வேலை.
அந்த கயிறு திரிக்கிற வேலையிலே அண்ணவன் பிறந்ததனால் இன்னவனுக்கு பெயர் கைரா என்று சூட்ட வேண்டும் அப்படி என்று கைரா என்று வைத்து விட்டார்கள்.
ஆமா. ஆ கையந்தான். ஆமாங்க.
அதனால் அந்த கைரா என்று கூப்பிட்டால் என் காலடியில் வந்து விழுவான்.
ஆமா. உழுவாங்க காலில் வந்து.
கண்டிப்பா விழுவானா?
ஆமா, கூப்பிடு கூப்பிடு.
உன் மேல நம்பிக்கை வைக்கலாமா?
ஏன் மேல நம்பிக்கை? அந்த அங்க ஒருத்த உட்காந்து அவன் மேல நம்பிக்கை
யாரு வேண்டாம் எனப்பா
யானை மேல அவனை பால் இறங்கிட்டு இருக்குது.
தம்பி கைரா.
ஏண்டா மகாராஜா என் மயரா?
வேண்டாம்.
ஏண்டா கைரான்னு கூப்பிட்டா யாரையும் பார்த்தா அவன் மயிராங்கிறான்.
ஏங்க? ஆ அது அவனை தான் கேட்கணும்.
யாருடா கேட்கணும்?
அவன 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 ஏங்க டேய்,
சீக்கிரம் கேட்டோம்.
வா.
உன் பேர் என்னடா பேரு?
ஏ கொரோனாவுக்கு முன்னால தான் எனக்கு கைராம் பேரு.
ஆ
கொரோனாவில் எந்த ஒரு வேலை இல்லை எங்கள் அப்பனுக்கு ஆயாளுக்கும்.
சரி, என்ன வேலை?
அப்போ புள்ள பார்க்கறது தான் வேலை. சும்மா இருந்தா என்ன பண்ணுறது? அப்புறம் ரெண்டு வருஷமா என்ன பண்ணுறது?
புள்ள பேக்க வேண்டியதான் அப்புறம்.
மக்கள் தொகை பெருகுந்து, அதனால தான்.
ஆ
அப்போ வந்து புள்ள பார்க்கறது தான் வேலை.
சரி.
அப்போ வந்து நானும் என் தம்பி ரெட்டை பிறவியாக பிறந்தோம்.
ரெட்டை பிரிவி.
ரெட்டை பிறவியாக பிறந்தால என் தம்பி பேர் கசகசா, என் பேர் தான் சோம்பு.
ஆ ஆமா. சோம்பு.
ஏன் கசகசா இருக்கிறான் பாரு, அவனுக்கெல்லாம் இன்னைக்கு ஆடு அறுத்து ஆட்டுக்கறி குழம்புக்கு அரைச்சி ஊற்றியாச்சு.
ஆமா. சரி.
மகாராஜா கிட்ட போய் ஏ மந்திரி சோம்பு அப்படின்னு கூப்பிட சொல்லு.
ஆ ஆ கூப்பிட்டா வந்துருவேன். கூப்பிட்டா தெரியுதா?
சீக்கிரம் அடிக்கிட்டு ராரா வேலை
தம்பி அறிவழகா யாரா
மகாராஜா சூத்தாகா.
டிக்கெட் அடிக்கு ஐயா வாழ வாயா வாழ
சுத்தலாம் எப்படிடா மாட்டுவ? அமைச்சரே,
ஆ
கவலை சட்டி தண்ணி இறைச்சது அந்த
என்னை பார்த்த உடனே
ஆமாங்க.
காலம், இது பறந்து வச்சு வறண்டு
உனக்கு பயம் அதிகமாகிவிட்டது.
ஐயோ
அதனால்
போச்சு இந்த
ஒரே நடுக்குதியாவது அப்படியே.
என்னது நடக்குது?
ஐயோ நடுக்குது. ஆமாங்க.
அண்ணன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மறந்து விட்டாய்.
ஆ ஆமாங்க.
அவனுடைய பெயராகப்பட்டது கேட்டுவா.
கேட்டு வந்துட மறந்து போச்சு. நான் மறுபடியும் சொல்றேன்.
சோம்பு.
சோம்பு. ஐயா மகாராஜா, அவங்க அம்மாவுக்கு ஒரே பிரசத்துல ரெண்டு குழந்தை.
ஆ ஆ எப்படா இது?
அது அவனதான், அவங்க அம்மா தான் கேட்கணும்.
அதெல்லாம் அந்த காலத்துல நம்ம விளக்க விளக்க வச்சா பார்க்க முடியும்.
சரி, ஆ சொல்லுங்க. ஆ
என்னமோ வந்துருச்சு.
ஒரே பிரசத்துல ரெண்டு குழந்தை.
ஆ
அவன் தம்பி பேர் வந்து கசகசா,
ஆ சரி.
கச கசா.
இவன் பேர் சோம்பு.
ஆ சோம்பு.
அப்படியா?
ஆமாங்க.
தம்பி சோமு என்று கூப்பிட்டா வந்துருவானா?
வந்துருவான். சோம்பு சொல்லி விட்டா வந்துருவாங்க.
கண்டிப்பா வருவானா? வருவானா?
வந்துருவாங்க.
தம்பி சோம்பு.
இத காளியா கோயில் பூச்சாரி பிடிச்சிட்டு நீ ஊம்பு. ஏய் என்ன காளியா கோயில் பூச்சாரி சேர்ந்து நக்கி சிரிப்படுறாங்க. கக்க கக்க கக்க.
ஏண்டா ஆத்தூர்ல இருந்து போனாங்க.
ஆசையா இருந்து மாதிரி
ஆத்தூர்ல இருந்தா இந்த வேலைக்கு வந்திருக்கா?
ஏங்க
இந்த வேலைக்கு வந்திருக்க
அவன் முடிஞ்சு போச்சு, அவன் அல்லாங்க போயிட்டு.
ஏண்டா
ஏண்டா?
ஓ டேய் இருடா, அந்த பேர்ல என் பேர் எதுவுமே இல்லடா.
இரு, எங்க வருகிறா? சோ உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மாடா சொல்றா.
அதெல்லாம் தூரமா போறது இல்ல, ஒரே கடைசி பேரு காலால கூப்பிட சொல்லு போ.
ஆ காளான்னு சொல்லி கூப்பிட்டா வந்துருவா.
ஆ வந்து வந்து
ஐயா மகாராஜா, உங்க மந்திரி பேர் வந்து காளாங்க.
அமைச்சரே, ஆ சொல்லக்கூடிய வார்த்தை நியாயம் போல் தெரிகிறது.
ஆமாங்க.
நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைத்த காலம்.
ஆ காளான். ஏய், கொடக்காளானால வைக்க காளான். ஐயா ஏதோ ஒரு காளாங்க.
என்னது?
அடி வாங்க.